உலகெங்கும் உள்ள astro divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். பிறக்கவிருக்கிற இந்த 2026வது ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்கும்னு தொடர்ந்து பார்த்து வரும். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2026வது வருடம் அப்படின்னா, நீங்களும் சொன்னீங்க மிதுனம் தான் நல்லா இருக்கணும். ஆனா மற்ற பேர் சொன்னா அப்படி இல்லை, திரும்ப நீங்க ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லை, நீங்க எப்படி மாத்தி மாத்தி சொன்னா நாங்க இப்படி தான் இருக்கிறது, நாங்க தான் டைலமாவா இருக்கு, ஆனா நீங்க எங்களுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா முதல் ஒரு 5 மாதம் இந்த தடவை வந்து நான் மட்டும் இல்லை, உலகமே அப்படிதான் இருக்கு. 6 மாசத்துக்கு முன்னாடி 6 மாசத்துக்கு பின்னாடின்ற மாதிரி, இந்த கூமுக்கு பின்னாடி கூப்பிக்கு பின்னாடின்ற மாதிரி இருக்கு, குரு பயிற்சிக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கு பின்னாடின்ற மாதிரி ரெண்டு விதமாக இந்த தடவை நம்ம ராசி பலனை பிரித்து பார்க்கக்கூடிய கட்டாயத்துலதான் இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது, விதி வழி அது பஸ் என்ன சரியா. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் ஒரு 5 மாதங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நீங்க தான் வேணுன்ற மாதிரி திரும்ப எகைன் குரு என்ன பண்றாரு, அதிச்சாரமா போனவர் டைங்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்காரு. ஆல்மோஸ்ட் மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்துலயே தான் அமரப்போகிறார். ஓகே, அமர்ந்து என்ன பண்ண போறாரு, 1, 5, 7, 9ஆம் இடங்கள்லாம் அழகா இயக்க போறார். ஸோ ஷார்ட்டா சொல்லிட்டே இருக்கோம்ல, அந்த வகையில பார்த்தா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லணும்னா முதல் ஒரு 2 மாதங்கள் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. நிறைய செலவுகள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும், ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், அம்மாவோட ஹெல்த்தில் கவனமா இருக்கணும், துணை அல்லது துணைவியாருடைய உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டமா இருக்கு. இந்த இடத்துல கவனமா இருக்கும். தூக்கமே வராம தவிப்பீங்க, என்னவாயிடுமோ என்னவாயிடுமோ என்னவாயிடுமோன்ற மாதிரியான உள்ளூர ஒரு பயம் வரும். ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ளுக்குள்ள அந்த குரு வக்கரமாயிருக்காருன்ற போது உள்ளுக்குள் ஒரு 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 மாதிரியான ஒரு பயத்தை, ஒரு கிளர்ச்சியை கொடுக்கும். இந்த வேலையில தான் இருப்போமா, மாறிடுவோமா, வே ஆஃப் கொடுத்துருவாங்களா, தள்ளி விட்டுருவாங்களா, நிரந்தரமா இருக்குமா, நியூ இயராவது நல்லா இருக்குமான்னு பார்த்தா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னமோ இருக்கே அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிச்சு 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 ஏதாவது பண்ணலாமா பண்ணலாமா பண்ணலாமான்னு அப்படியே மூளைக்குள்ள ஒரு நல்லவன் பேசிட்டே இருப்பான். வேற யாரும் இல்லை, அது குருவும் ராகுவும் தான். சரியா? அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எதா இருந்தாலும் ஆஃப்டர் ஜூனுக்கு மேல கெத்த காலர் தூக்கி விட்டு நடக்கக்கூடிய அதிர்ஷ்டம் யாருக்கு உண்டோ இல்லையோ மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் உண்டு. நிறைய நகை வாங்கி போட போறீங்களா, இடம் வாங்கி போட போறீங்களா, பிளானட்லாம் சொல்லிட்டு போச்சு. இந்த தடவை வந்து யாரு கொடுக்குறேனோ இல்லையோ மிதுன ராசிக்காரர்கள் தான் கோடி கோடியா தூக்கி கொடுக்க போறேன். 2ஆம் இடத்தில் அதுவும் உச்ச குருவாக வந்து அமர்ந்து, சாதாரணமா இருந்தாலே குருவை பிடிக்க முடியாது, அதுல உச்ச குருவா வேற அந்த அமர்ந்து நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்ட்னர்ஷிப் மூலமாக இந்த தடவை லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க என்ன பார்ட்னரை போட்டு அவங்க உங்களை ஏமாத்தி எப்படி எல்லாம் போயிருந்தா கூட இந்த தடவை வரக்கூடிய பார்ட்னர் உங்களுக்கான சரியான பார்ட்னர் இருப்பாங்க. அது வந்து பிசினஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, திருமணத்திற்காக நீங்க எதிர்பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பார்ட்னராக இருந்தாலும் சரி, இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் மூலமாக ஒரு மிகுந்த லாபமும் மிகுந்த நன்மையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, 100 விழுக்காடு இடமாற்றம் உண்டு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாறுறது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் மாறுறது, அட்லீஸ்ட் வீட்டையாவது ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போறது, இல்ல ரூம்காவது இந்த ரூம் வேணாம் அந்த ரூம் சேஞ்ச் பண்றது, அந்த மாதிரி ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு இது வரைக்கும் இல்லாம வேலை ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு மனசு அப்படியே தவிக்கும். ஸோ உங்களை அப்கிரேட் பண்ணிப்பீங்க.
ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆஃப்டர் ஜூனுக்கு அப்புறம் எல்லாமே தானா நடக்கும். அதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா, நான் எப்படி உங்களை பத்தியே இந்த தடவை அனலைஸ் பண்ணுவீங்க. ஆனா என்னன்னா, உங்களோட உழைப்பெல்லாம் அடுத்தவங்களுக்கு தான் போகும். நீங்க என்னதான் தலைகீழா விழுந்தாலும், நீங்க என்னதான் வந்துட்டு எவ்வளோதான் கணக்கு போட்டாலும், நோட்டில் எழுதி வைத்து முடித்தாலும் பட்ஜெட்டில் துண்டு விடும். இது உங்க பிரச்சனை கிடையாது, மற்ற 6 கிரகத்தோட பிரச்சனை. ஓகே, அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு முதல் ஒரு 5 மாதங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான திட்டமிடலை மேற்கொள்வீர்கள். இந்த நேரத்துல நீங்க பண்ணக்கூடிய பிளானிங் உங்களுடைய தெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிளானிங்காக இருக்கும். ஸோ சூப்பராக இருக்க போகுது. தலைக்கு மேலே வந்து குரு அமர்ந்து வக்ரமா இருக்கிறன்ற போது அது 12ஆம் இடத்துல தான் நான்லாம் வச்சு பார்ப்பேன். அந்த இடத்துல வைத்து பார்த்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்றது 12ஆம் இடம்ன்றது இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். 12ஆம்ன்றது ஒரு முடிவு. இது வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வர்றது. ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை போட்டு வாட்டிட்டு இருக்கு, அது எதாவது வேணா இருக்கலாம். அது உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்குமான ரகசியம் இல்லை. அதெல்லாம் இந்த தடவை முடிவுக்கு வரப்போகுது. இதெல்லாம் சரியாகாதான்னு தவிச்சிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் சரியா போகுது. அது எதுவாக இருந்தாலும் சரி, அது அந்தந்த வயதுக்கு ஒத்து அது அவங்கவுங்களுக்குன்னு சில விஷயங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம், அதெல்லாம் இந்த தடவை ஃபுல்ஃபில் ஆக போகுது. ஸோ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 5 விஷயங்கள் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஒன்று, வேலையில் மாற்றம் நிகழப்போகிறது. 10ஆம் இடத்துல சனி உட்காந்து அக்கௌண்ட்ஸ் ஆகிட்டுங்க, வேலைக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், வேலையில மாற்றம் நிகழப்போகிறது. ஃபாரின்ல இருந்தா இங்கே வர போறீங்க, இங்க இருந்தா ஃபாரினுக்கு போக போறீங்க. நிறைய பேர் முஸ்லீம் கண்ட்ரி பக்கமா இடம் பெறலாமான்ற மாதிரி தாட்டு ஓடும். நிறைய பேருக்கு வந்து சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பார்ட்னர்ஷிப் மூலமாக ஏதோ ஒரு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணுவீங்க. அலைச்சல் மூலமாக அனுகூலம் அதிகரிக்கும். தெய்வ கடாட்சம் கிடைக்கும். குலதெய்வம் கோயில போய் நிறைய விளக்கு போறதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களா தான் இருக்க போறீங்க. அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலமும் தெய்வ கடாட்சமும் கிடைக்க போகிறது. சேமிப்பு உயரப் போகிறது. பட் இதெல்லாம் ஜூனுக்கு மேல. ஜூன் வரைக்கும் கொஞ்சம் நிதானமே பிரதானமா இருக்கணும். நம்ம பண்ற முயற்சி அடுத்தவர்களுக்கு தான் போக போகுதுன்றது ஞாபகம். 4 கிரகங்களுடைய சேர்க்கையோடு இது ஆரம்பிக்கிறது. குரு தான் வீட்டை தானே பார்க்குற ஒரு தன்மை சூப்பர் தான். புதனும் தான் பார்வையை வந்து குருக்கு பார்க்கிறார். ஸோ சமசப்தம பார்வையில் குருவுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய அமைப்பு அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்னஸை கொடுக்கும். எதிராளியுடைய கை லைட்டா அப்படி ஓங்கி இருக்கும். அதனால யாரை பத்தியும் காசிப் பேசாதீங்க. நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், குரு வந்து ஜென்மத்துல வந்து அமரும் போது யாரை பத்தியாவது நீங்க காசிப் பேசுனீங்கன்னா அது தேவையில்லாம அடுத்தவங்களுக்கு போயிடும். சும்மா வந்து எனக்கு இது வேணாம் அது வேணாம், நான் எவ்வளோ பெரிய அப்பட்டக்கர் தெரியுமா, என் தலைமைக்கெல்லாம் இது தகுதியே இல்லைன்ற மாதிரி மைண்ட்ல உட்காந்து குரு இயக்குவார். இந்த பக்கம் ஏத்தாப்புல ராகு ஆமேன்னு சொல்லுவார். நம்ம டக்குன்னு பேப்பர் போட்டு அப்புறம் அவஸ்தைப்படுற மாதிரி ஆயிடும். அதனால கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. முதல் 5 மாதம் எப்படி இருந்தாலும் பல்ல கடிச்சு 5 மாசம் ஓட்டிட்டீங்கன்னா 6வது மாசம் உங்களை யாருக்கு எடுக்கணும்னு நினைச்சா அவனே ஓடி போயிடுவான். 6வது மாசம் கூட வேணாம், 4வது மாசத்துலயே ஓடிடுவான். அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேணாம். இருக்க வேலையை காப்பாற்றி கொள்ளக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. கொஞ்சம் கத்தி மேல நடக்கக்கூடிய டைம் தான் முதல் ஒரு 2 மாதம் 3 மாதம். அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய பிரச்சனை வரப்போறது இல்லை. ஸோ முதல் 3 மாதங்கள் கண்டிப்பாக தெய்வ வழிபாடு என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படக்கூடிய காரணியாக இருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை நான் பிடித்துக் கொள்ளலாம் அப்படின்னா காமாட்சி அம்மன் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. காமாட்சி அம்மன் வழிபாடு, அதே மாதிரி குருவாயூரப்பன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். யாருக்கு? மிதுன ராசிக்காரர்களுக்கு. படிக்கிற மிதுன ராசிக்காரங்க குழந்தைங்க சூப்பராக படிக்க போறீங்க. படிப்புக்கெல்லாம் சொல்லவே வேணாம். கிட்டத்தட்ட 4 கிரகத்தோட சேர்க்கையில குருவோட பார்வையில் இருக்கும்போது வித்யாஸ்தானம் மேலோங்கும். பிள்ளைங்கள்லாம் அப்படியே கில்லி மாதிரி இருப்பாங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க பிள்ளைங்க எப்பயுமே அறிவாளி தான். இந்த தடவை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அறிவோட இருக்க போறாங்க. ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு தாட் வந்ததுன்னா அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருங்க. எதாக இருந்தாலும் ஜூனுக்கு மேலே பார்த்துக்கலாம். இடமாக நகையாக வாங்கி, நகை இல்லை நகை பார்லாம் கிடச்சதுன்னா அதை வாங்கிக்கோங்க. ஓகேவா? அதை மாதிரி பண்ணீங்கன்னா இந்த தடவை ஒரு அளவுக்கு ஒரு உங்களுடைய அடுத்த அப்கிரேட் வெர்ஷனுக்கு நீங்கள் போகிறதுக்கு இருக்கும். இல்லாட்டி அப்படியே அமைதியாக இருந்து ஜூன் மாதத்துக்கு மேலே எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். Okay, fine.
அறிவு, புத்தி கூர்மை மற்றும் காம திரிகோண வீடாக விளங்கக்கூடிய கம்யூனிகேஷன் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மிதுன ராசிக்கு ஒரு யோக பலனை கொடுக்கும். அதாவது தொழில், பொருளாதாரம், குடும்பம், வேலை வாய்ப்பு. தொழில், குடும்பம், பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, இந்த நாலு தான் ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிலையும் முன்னேற்றத்தை பெறலாம். உங்கள் ராசிக்கு, மிதுன ராசிக்கு 7 10 கூடையவன் 2ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். பெரும் பணம், பெரும் பொருள், செல்வம், செல்வாக்கு, ஐஸ்வர்யம், புத்தி கூர்மை, நியாயம், கடவுளே என்று கூட சொல்லலாம் குரு பகவானை. குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்கும் இடங்கள் எல்லாம் விருத்தி செய்வார். உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை செய்கிறார். அது ஒன்று. வருட பலன்களிலே குரு பகவானை பார்க்க வேண்டும். அப்புறம் சனி பகவானை பார்க்கணும். அப்புறம் ராகு கேது. இந்த 4 கிரகங்கள் தான் உங்களுக்கு வாழ்வை தீர்மானிக்கக்கூடியவை. இந்த ஆண்டில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்த போகிறதா, இல்லை சிக்கலாக இருக்க போகிறதா, இல்லை மேன்மை அடைய வைக்கப் போகிறதா என்பதுதான் இந்த 4 கிரகங்களை வைத்து தீர்மானித்தல். அதனால் 2026ஆம் ஆண்டு சவால்கள் நிறைந்ததாகவும் முன்னேற்றமும் கூடியதாக இருக்கும் வாய்ப்புள்ளது. என்ன காரணம்? மிதுன ராசியின் 2வது வீட்டில் குரு சஞ்சரிக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல். அதனால செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியும் கொடுப்பார். அதிலெல்லாம் குறைக்க மாட்டார். தனகாரகன் தனஸ்தானத்தில் கோச்சாரத்தில் வருகின்ற பொழுது நன்மையை தருவார். குடும்பத்தில் சுபிட்சம், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவிக்கு இருந்த பூசல்கள் எல்லாம் நீங்கிரும், மகிழ்ச்சி பொங்கும், திருமண உறவுகள் ஒன்று சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் திருமணம் நடக்கும், குடும்ப உறுப்பினர்களிடத்தில் எல்லா மங்களகரமான இது உண்டாகும், கடல் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு. அதே போல் புத்திர பாக்கியங்கள் உண்டு. கூட்டு தொழில் இருந்த கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் நீங்கி மேன்மை அடையும். முதலீடு செய்த பணம் வருமா வராதா என்று தவித்தவர்களுக்கெல்லாம் பணம் வரும். அதே போல உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்கள், அதேபோல் இந்த ஆண்டில் பொறுத்தளவில் சனி பகவான் தொழில் துறைகளில் பாக்கியாதிபதியாக, மிதுனத்திற்கு பாக்கியாதிபதியாக சனி பகவான் அவர் போய் 10ஆம் இடத்தில் 9 குடையவன் 10இல் 10 குடையவன் உச்சமடைகின்றார். அதனால தொழில் நல்லா இருக்கும், பிரமாதமாக இருக்கும். ஆனால் சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசத்தில் போகும் பொழுது குரு பகவான் அவருடைய பார்வை சனி பகவானை பார்க்கிறார். அதனால் தடைப்பட்ட காரியங்கள்லாம் வெற்றி உண்டாகும். ரொம்ப காலமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு, அதெல்லாம் நன்மை உண்டாகும். நிதி நிலைமை மேம்படும், வங்கி இருப்பு மேம்படும், புதிய திட்டங்கள் கை கொடுக்கும். இது உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பளிக்கும். சனி பகவான் மிதுன ராசியின் 10வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். குரு பார்வை வேற. அப்போ எப்படி இருக்கும்? அமோகமாக இருக்கும். 8வது வீடு மற்றும் 9வது வீட்டின் அதிபதி சனி. சனி உங்களது கடின உழைப்பாளியாக மாறுவார். அதிகமாக பணத்தை கொடுக்கணும்னு குரு பகவான் விரும்பிட்டாருன்னா சனி மூலமாக கஷ்டப்பட வைத்து ரொம்ப சிரமப்படுத்தி தான் அந்த பணத்தை கொடுப்பார். சும்மா அள்ளி கொடுத்துட மாட்டார். உழைத்தால்தான் வருமானம். அதனால் கடினமாக உழைக்கணும். பணியிடத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தணும். ஏன்னா தானோன்னு இருக்கக்கூடாது. அதே நேரம் 8 குடையவன் 10ல் போய் இருந்தார்னா என்ன ஆகும்? கஷ்டம் இருக்கும், அசிங்கம் அவமானமெல்லாம் வரும். எப்போ வரும்? அசால்ட்டு தானே உங்களுக்கு வந்துட்டா வந்துடும். பேராசை பெருநஷ்டத்தில் கொண்டு விட்டுரும். அதனால் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். 9ஆம் இடத்துல இருந்த ராகு வெளிநாடு வர்த்தகம், வெளிநாடுகள் எல்லாம் நல்லா இருக்கும். வெளிநாட்டில் போய் வாழக்கூடியவர்களுக்கு இந்த குருவினுடைய அனுகூலம் அனுக்கிரகம் நன்றாக இருக்கும். அதனால ராகு தன் பயணத்தை தொடங்குகிற பொழுது அந்த மகரத்தில் குருவின் பார்வை விழுகிறது. அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? 8ஆம் இடம். அப்ப கஷ்டம் வர்ற மாதிரி இருந்து ஆனால் சமாளித்து தப்பிச்சிருவீங்க. உங்களுக்கு நல்ல ஏற்ற வருமானம் கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நிலையான முன்னேற்றம் இருக்குது. என்ன கடின உழைப்புக்கு பிறகுதான் பலன்கள் கிடைக்கும். அதனால் அசால்ட்டாக குரு பயிற்சி நல்லா இருக்கு அப்படின்ட்டு துண்டை விரித்து படுத்துடக்கூடாது. தொழிலை கவனம் இல்லாமல் யாரையும் நம்பி ஒப்படைச்சிட்டு போனீங்கன்னா வேலையே போயிடும். தொலைதூர பயணங்களால் லாபம் உண்டாகும். ஆமாம், குரு பகவான் ஆண்டின் பெரும்பகுதி உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில். அதனால அப்புறமே தான் தனஸ்தானத்தில் வராரு. என்ன சொன்னீங்க, குரு பயிற்சி ஆச்சு, நீங்கள் நல்லா இருக்கு, நீங்கள் ஒன்றும் ஆகலைன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா 6 மாதம் வரையிலும் அவர் அங்கே தான் இருக்கார். ஏன்னா ஜூன் 2ஆம் தேதி தான் அவர் கடகத்துக்கு வர்றார். அப்போ தான் நன்மை நடக்கும். அப்போ வேலை தொழில் அதுக்கு முன்னால் கவனம் தேவை. ஆமாம், எதையும் நண்பர்களோட கூட்டாளிகளோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுகளை எடுக்கணும். இந்த நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் தான் வரும்.
வருமானம் பெருகும். குருவின் சஞ்சாரத்தால் செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க திட்டமிட்டபடி சேமிக்கணும். செலவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. வார்த்தைகளில் உறவுகளில் விரிசல் வந்துடும். வார்த்தை கவனமாக இருக்கணும். மிதுன ராசிக்கு பாதகாதிபதி குரு பகவான். 2ஆம் இடம் பேச்சு, சாப்பாடு. அப்போ குடும்பத்துக்குள்ளார என்ன ஆகும்? பேச தெரியாமல் பேசி மாட்டிக்குவோம். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையில் அன்பு அதிகரிக்கும். ஒரு சில விஷயங்களில் கருத்து வேறுபாடு வரும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கும். ஆரம்பத்தில் ஆரோக்கியத்தில், தொடக்கத்தில் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பிறகு நல்லாயிரும். வயிறு சம்மந்தப்பட்ட உபத்திரம் வரும், தொடர்பு இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா போன்ற விஷயங்களை கடைப்பிடிக்கணும். கிடைக்கிற நேரத்தில் ஓய்வு எடுத்துக்கணும். பொழுதன்னைக்கு செல்லை நோண்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டே கம்ப்யூட்டரை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு நேரம் டைம் கிடைக்க ஒரு மணி நேரம் செல்லை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நிம்மதியாக படுத்துடணும். உடம்புல ஆரோக்கியத்திற்கு கவனம் செலுத்தணும். கல்விக்கான முயற்சிகளில் சற்று தாமதத்திற்கு பிறகுதான் வெற்றி உண்டாகும். புதன் பகவானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. குறிப்பாக மதுரையில் இருக்கக்கூடிய கூடலழக பெருமான் கோயிலுக்கு போய் வந்தால் நன்மை உண்டாகும். அதே போல
மிருகசீர்ஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களிலே பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். உங்களுக்கு பாக்யாதிபதி அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் பாக்யாதிபதி பலனை தான் அந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் கொடுப்பார். ஆகவே பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்திலே வீற்றிருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபத்தை அடைவீர்கள். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் முதலில் தடை ஏற்படுவதை போன்ற ஒரு பிரமை இருக்கும். முதலில் தடை ஏற்பட்டாலும் இரண்டாவது மூன்றாவது முயற்சிகளை நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். காலதாமதமான வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம் நன்றாக இருக்கிறது. உங்கள் ராசியிலே குருபான் இந்த வருட ஆரம்பத்திலே இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். நல்ல காரியங்களுக்கு, தெய்வ காரியங்களுக்கு தலைமையை தாங்குவீர்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலே ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல குருபலம் வருகிறது. ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். நல்ல தனவரவும் காத்திருக்கிறது. ஜூன் மாதத்திற்கு பிறகு நல்ல தனவரவும் காத்திருக்கிறது. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வசூலான பணத்தை வைத்து தொழில் விருத்தி செய்து கொள்ளலாம். வீடு மனை வாங்கலாம். மேலும் புதிய வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் வாங்கலாம். சொகுசு கார்கள் வாங்கலாம். சந்தோஷத்தை நீங்கள் அடைவீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வருடமாக இந்த வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு வருகிறது. இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே கேதுபான் இருப்பது இளைய சகோதரனுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை.
இளைய சகோதரனுக்கு சிறு பிரச்சனை என்றாலும் உடனடியாக மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. இந்த வருடம் பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். அதிலிருந்த பிரச்சனைகள் தீரும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் பார்வையிடுகிறார். விரயங்கள் நடக்கும். ஆனால் சனி பகவான் உங்கள் ராசிக்கு நல்லவராக இருப்பதனால் சுப விரயங்கள் நடக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே இந்த வருடத்திலே 4ஆம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை இடுவதன் மூலமாக தாயின் ஆரோக்கியத்தில் சிறிது குறைபாடுகள், தாய்க்கு மூட்டு வலி, முதுகுவலி ஆகியவை ஏற்பட்டு தக்க மருத்துவத்தின் பொருளில் அவர்களுக்கு சரியாகும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே மனைவியின் ஆரோக்கியத்திலும் சிறிது அக்கறை தேவை. உங்கள் குடும்பத்தில் மனைவிக்கும் உங்கள் தாயாருக்கும் மாற்றி மாற்றி பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை நீங்கள் திறம்பட சமாளித்து விடுவீர்கள். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தி நன்றாக இருக்கிறது. புதிய முயற்சிகள் செய்யலாம். அந்த முயற்சிகள் கால தாமதமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இன்டர்வியூக்கு செல்லும் போது முதலில் தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் இரண்டாவது மூன்றாவது முயற்சியில் கண்டிப்பாக வெற்றியை பெறுவீர்கள். முதல் சுற்றிலே தோல்வி ஏற்படும் என்ற பயம் இருக்கும். இரண்டாவது மூன்றாவது சுற்றிலே நல்ல பெயர் எடுப்பீர்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக படித்த மாணவர்களுக்கு இந்த வருடம் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவீர்கள். சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஆசை இருந்தால் தாராளமாக அதற்கான முயற்சிகள் செய்யலாம். ஜூன் மாதத்திற்கு பிறகு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு ஜலராசியிலே உங்கள் தொழிலாதிபதி குருபகவான் வர இருக்கிறார். ஆகவே ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதத்திற்குள் வெளிநாடும் செல்ல விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோக உயர்வு இருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். விவசாயிகள் முக்கியமாக கிழங்கு பயிரிடுபவர்கள், பழங்கள் பயிரிடுபவர்கள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு, மிதுன ராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றம் ஏற்படும். ஜூன் மாதத்திற்கு பிறகு தானாகவே உங்களுக்கு பதவி தேடி வரும். அதன் மூலமாக குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். இந்த வருடம் வயதானவர்கள் நீங்கள் தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அந்த யாத்திரையை நீங்கள் ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு தொடங்குவது மிகவும் சிறப்பானது. மே மாதத்திற்குள் நீங்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினாலும் சிறிது பிரச்சனைகள் ஏற்படும். ஆகவே ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எப்படிப்பட்ட பிரயாணத்தை தொடங்கினாலும் அந்த பிரயாணத்தில் நிச்சயமாக வெற்றியை கிடைக்கும். தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைத்து தெய்வ அருள் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் சந்திர சூடேஸ்வரர், அதாவது சந்திரனை பிறையாக கொண்ட சிவபெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது.